வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். இன்றைய ராசி பலன்கள். மேசம் ராசி. மேசராசி அன்பர்களே, மனைவி வழியில் ஒத்துழைப்பு ஏற்படும். கூட்டாளிகளின் ஆதரவுகளால் நன்மைகள் ஏற்படும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் கைகூடும். புதுவிதமான இடங்களுக்கு சென்று வருவீர்கள். போட்டி பந்தயங்களில் சாதகமான முடிவுகள் கிடைக்கும். மனதிற்கு பிடித்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். இழந்து போன பொருட்களை மீட்பதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். பெருமை மேம்படும் நாள். அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள் நிறம். அஸ்வினி நட்சத்திரம் நன்மையான நாள். பரணி முடிவுகள் கிடைக்கும். கிருத்திகை வாய்ப்புகள் கிடைக்கும். ரிஷபராசி. ரிஷபராசி அன்பர்களே, உயர் அதிகாரிகள் மூலம் சில விஷயங்களை கற்றுக்கொள்வீர்கள். வழக்குகளில் நுணுக்கமான விஷயங்களை புரிந்து கொள்வீர்கள். மனதில் இருந்து வந்த குழப்பங்கள் மறையும். உத்தியோக பணிகளில் அனுகூலமான வாய்ப்புகள் கிடைக்கும். எதிர்பாராத பொருள் வரவு உண்டாகும். கால்நடைகள் மீதான ஆர்வம் அதிகரிக்கும். போட்டி நிறைந்த நாள். அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறம். கிருத்திகை புரிதல் உண்டாகும். ரோகிணி அனுகூலமான நாள். மிருகசீரிசம் ஆர்வம் அதிகரிக்கும்.
மிதுனம் ராசி. மிதுன ராசி அன்பர்களே, குழந்தைகளின் கல்வி குறித்த எண்ணம் மேம்படும். நீண்ட நாள் பிரார்த்தனைகள் நிறைவேறும். பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த சிந்தனைகள் அதிகரிக்கும். பொழுதுபோக்கு விஷயங்களில் ஆர்வம் ஏற்படும். வியாபாரத்தில் சில சலுகைகளால் லாபம் மேம்படும். பணிபுரியும் இடத்தில் அனுசரித்து செல்லவும். புதுவிதமான கனவுகள் பிறக்கும். விவேகம் வேண்டிய நாள். அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்டமான நிறம் வெண்மை நிறம். மிருகசிரீசம் பிரார்த்தனைகள் நிறைவேறும். திருவாதிரை ஆர்வம் ஏற்படும். புனர்பூசம் கனவுகள் பிறக்கும். கடகம் ராசி. கடகராசி அன்பர்களுக்கு மனதளவில் சிறு சிறு கவலைகள் ஏற்பட்டு நீங்கும். தெளிவற்ற பேச்சுக்களை குறைத்து கொள்ளவும். தற்பெருமை பேச்சுக்களை குறைத்து கொள்ளவும். திடீர் பயணங்களால் புதிய அனுபவம் ஏற்படும். ஆன்மீக பணிகளில் ஆர்வம் ஏற்படும். சபை பணிகளில் முக்கியத்துவம் மேம்படும். சவாலான செயல்களில் சிந்தித்து செயல்படவும். மற்றவர்களை குறைத்து பெரிது பயன்படுத்த வேண்டாம். மற்றவர்கள் குறைகளை பெரிதும் படுத்தாமல் இருக்கவும். மாற்றம் நிறைந்த நாள். அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு நிறம். புனர்பூசம் கவலைகள் நீங்கும். பூசம் அனுபவம் ஏற்படும். ஆயில்யம் சிந்தித்து செயல்படவும். சிம்மம் ராசி. சிம்மராசி அன்பர்களுக்கு உத்தியோக பணிகளில் பொறுப்புகள் அதிகரிக்கும். காலில் சிறு சிறு வலிகள் ஏற்பட்டு நீங்கும். விமர்சனங்களால் சிறு கவலைகள் ஏற்பட்டு நீங்கும். வியாபார பணிகளில் அலைச்சல்கள் உண்டாகும். பயனற்ற பேச்சுக்களை குறைத்து கொள்ளவும். எதிலும் விவேகத்துடன் செயல்படுவது நன்மதிப்பை ஏற்படுத்தும். கவனம் வேண்டிய நாள். அதிர்ஷ்டமான திசை வடகிழக்கு. அதிர்ஷ்டமான எண் 6. அதிர்ஷ்டமான நிறம் சந்தன நிறம். மகம் நட்சத்திர அன்பர்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கும். பூரம் அலைச்சல்கள் உண்டாகும். உத்திரம் விவேகத்துடன் செயல்படவும். கன்னிராசி. கன்னிராசி அன்பர்களுக்கு பழக்க வழக்கங்களில் மாற்றங்கள் காணப்படும். மனதில் ஏதோ இனம் புரியாத சிந்தனைகள் ஏற்பட்டு நீங்கும். துரித வகை உணவுகளை தவிர்ப்பது நல்லது. எதிர்பாராத சில அலைச்சல்களால் ஒரு விதமான சோர்வுகள் உண்டாகும். வழக்கு விஷயங்களில் பொறுமையை கையாளவும். நெருக்கமானவர்களிடத்தில் அனுசரித்து செல்லவும். சாந்தம் வேண்டிய நாள். அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் மஞ்சள் நிறம். உத்திரம் ராசிக்காரர்களின் நட்சத்திரத்திற்கு மாற்றமான நாள். அஸ்தம் சோர்வுகள் உண்டாகும். சித்திரை அனுசரித்து செல்லவும். துலாம் ராசி. துலாம் ராசி அன்பர்களே, அதிகார பணிகளில் பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. வித்தியாசமான சிந்தனைகள் மனதில் உண்டாகும். தனித்து செயல்படுவதில் ஆர்வம் ஈடுபாடும் அதிகரிக்கும். எதிர்பாராத சில செலவுகளால் சேமிப்புகள் குறையும். உடனிருப்பவர்கள் பற்றிய புரிதல்கள் உண்டாகும். எதிர்பாலின் மக்களின் ஆதரவுகள் கிடைக்கும். களிப்பு நிறைந்த நாள். அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்டமான நிறம் இளமஞ்சள் நிறம். சித்திரை நட்சத்திரக்காரர்கள் பொறுமையுடன் செயல்படவும். சுவாதி நட்சத்திரக்காரர்கள் சேமிப்புகள் குறையும். விசாக நட்சத்திரக்காரர்கள் ஆரவாரமான நாள்.
விருச்சிகம் ராசி. விருச்சிக ராசி அன்பர்களே, செயல்பாடுகளில் இருந்து வந்த சோர்வுகள் குறையும். சிந்தனை திறன் மேம்படும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் கைகூடும். குடும்பத்தில் விட்டு கொடுத்து செயல்படவும். திட்டமிட்ட காரியம் நிறைவேறும். வெளிநாட்டு வர்த்தக பணிகளில் நன்மைகள் உண்டாகும். மனதில் புதிய தேடல்கள் பிறக்கும். தெய்வீக பணிகளில் ஈடுபாடு மேம்படும். அனுபவம் மேம்படும் நாள். அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்டமான நிறம் நீல நிறம். விசாகம் சோர்வுகள் குறையும். அனுஷம் விட்டு கொடுத்து செயல்படவும். கேட்டை தேடல்கள் பிறக்கும். தனுசு ராசி. தனுசு ராசி அன்பர்களே, உறவினர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். நெருக்கமானவர்களிடமிருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் குறையும். கணவன் மனைவிகளுக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். வர்த்தகம் தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். மனதில் நினைத்த காரியங்கள் ஈடேறும். தனவரவுகள் மூலம் திருப்தி உண்டாகும். இன்பம் நிறைந்த நாள். அதிர்ஷ்டமான திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறம். மூலம் ஒத்துழைப்பு கிடைக்கும். பூராடம் சிந்தனைகள் அதிகரிக்கும். உத்திராடம் திருப்தியான நாள். மகரம் ராசி. மகர ராசி அன்பர்களே, மற்றவர்களை எதிர்பார்த்து இருக்காமல் செயல்படுவது நல்லது. வியாபார பணிகளில் கனிவு வேண்டும். சிக்கலான சில சூழ்நிலைகளை சமாளிப்பீர்கள். உலகத்திற்கு ஏற்ற இரக்கம் உண்டாகும். உறவுகளிடத்தில் விட்டு கொடுத்து செல்லவும். உடல் நலத்தில் ஏற்ற இறக்கம் உண்டாகும். உயர் அதிகாரிகள் பற்றிய புரிதல் உண்டாகும். எண்ணிய சில பணிகளில் நிதானத்துடன் செயல்படவும். அமைதி வேண்டிய நாள். அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்டமான நிறம் அடர் நீல நிறம். உத்திராடம் கனிவு வேண்டும். திருவோணம் ஏற்ற இறக்கமான நாள். அவிட்டம் நிதானத்துடன் செயல்படவும். கும்பம் ராசி. கும்பராசி அன்பர்களுக்கு எதிர்பார்த்த சில வரவுகள் தாமதமாக கிடைக்கும். வியாபார பணிகளில் வேலையாட்களால் விரயங்கள் ஏற்படும். கடன் தொடர்பான பிரச்சனைகளால் மன வருத்தங்கள் நேரிடலாம். சக ஊழியர்களிடம் அனுசரித்து நடந்து கொள்ளவும். குழந்தைகளின் எதிர்காலம் தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். எதிலும் சகிப்புத்தன்மையுடன் செயல்படுவது நல்லது. ஆரோக்கிய விரயங்கள் ஏற்பட்டு நீங்கும். அச்சம் விலகும் நாள். அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்டமான நிறம் பொன்னிறம். அவிட்டம் விரயங்கள் ஏற்படும். சதயை அனுசரித்து செல்லவும். பூரட்டாதி விரயங்கள் நீங்கும். மீனம் ராசி. மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய தினத்தில் சிந்தனைகளில் புதுமைகள் பிறக்கும். அதிகார பொறுப்புகள் மூலம் ஆதாயம் அடைவீர்கள். விருந்தினர்களின் வருகையால் மகிழ்ச்சி ஏற்படும். குழந்தைகளால் மதிப்புகள் மேம்படும். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். தந்தை வழியில் ஆதரவான சூழல் அமையும். எதிலும் சிக்கனத்துடன் செயல்படுவீர்கள். புதிய முயற்சிகளில் இருந்து வந்த இழுபறிகள் மறையும். விவேகம் வேண்டிய நாள். அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல் நிறம். பூரட்டாதி புதுமைகள் பிறக்கும். உத்திரட்டாதி மதிப்புகள் மேம்படும். ரேவதி இழுபறிகள் மறையும். நன்றி. வாழ்க வளமுடன். வாழ்க வையகம்.